யாழ்ப்பாணம் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் France சவிகினி லீ டெம்பிளை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தப்பு பாலசுந்தரம் அவர்கள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் அன்னார் திரு திருமதி கந்தப்பு தம்பதிகளின் பாசமிகு மகனும் திரு திருமதி கந்தப்பு தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் காலம் சென்ற சிவபாக்கியம் அவர்களின் அன்பு கணவரும் பகீரதன் கண்ணன், மனோகரன் காந்தன், அகிலன் சுதன், தனஞ்செயன் குமணன் ஆகியோரது அன்பு தந்தையும் பரணிகா, சுவஸ்திகா, கோபிகா, பிரமிளா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் தனோஜன், சிவாஜினி, ஆரணி, அனிஸ், தீக்ஷா, ஆருஸ், அஹானா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.